அடுத்ததாக ஒரு டான்ஸ். என்ன டான்ஸ்னாக்க மேக்னெட் கண்ணோட. என்ன கண்ணுங்களா? மேக்னெட் கண்ணோட நான் அவரை பார்க்கிறேன், அவர் என்ன, அவரை நான் அந்த அளவுக்கு லவ் பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு பாடல் டான்ஸ் ஆட போறாங்க. நம்முடைய ராயல் யூத்ல இருக்கிற லேடிஸ் அவங்கெல்லாம் வந்து ஒரு டான்ஸ் ஆட போறாங்க. நல்லா கரங்களை தட்டி அவர்களை வரவேற்கலாங்களா?
மேக்னெட் கண்ணோட சாக்லேட் ஆட்டோட அழகா சொல்லி வச்சு ராசா வந்தாரே. கோபம் இல்லாம பெருமை இல்லாம அன்ப அள்ளி தர ராசா வந்தாரே.
மேக்னெட் கண்ணோட சாக்லேட் ஹாட்டோட அழகா சொல்லி வச்சு ராசா வந்தாரே. கோபம் இல்லாம பெருமை இல்லாம அன்ப அள்ளி தர ராசா வந்தாரே.
எதுவும் இல்லாம தேடி வந்தாரே தலைவன் வேற லெவல் சாமிடா சாமிடா.
ஏய் போடுறாடிய.
வந்தாரே சொன்னாரே சொன்னதெல்லாம் செஞ்சாரே, வந்தாரே தந்தாரே கேட்டதெல்லாமே. வந்தாரே சொன்னாரே சொன்னதெல்லாம் செஞ்சாரே, வந்தாரே தந்தாரே கேட்டதெல்லாமே. தகுதி இல்லைன்னு சொல்லி ஒதுக்கி வச்சானே தள்ளி, கர்ச்சிப்ப தூக்கி வச்சு நீ கண்ணை தொடச்சு கொமச்சி.
தகுதி இல்லைன்னு சொல்லி ஒதுக்கி வச்சானே தள்ளி, கர்ச்சிப்ப தூக்கி வச்சு நீ கண்ணை தொடச்சுக்கோ மச்சி.
எழும்பி துணிவோட வாடா அவ துணையோட வாடா, எட்டாத அந்த உயரம் இனி எட்டி பிடிப்போம். நாம வாழாத ஒரு வாழ்க்கை இனி வாழ போகும் வாழ்க்கை, அள்ளி தந்த ராசாக்கு thank you போடு. அவ சொன்னா கட நடங்கும் கூட நின்னா பட நடுங்கும்.
அவ சொன்னா கட நடங்கும் கூட நின்னா பட நடுங்கும்.
வந்தாரே சொன்னாரே சொன்னதெல்லாம் செஞ்சாரே, வந்தாரே தந்தாரே கேட்டதெல்லாமே. வந்தாரே சொன்னாரே சொன்னதெல்லாம் செஞ்சாரே, வந்தாரே தந்தாரே கேட்டதெல்லாமே. டியாண்டியாலே போற பணம் பின்னாலே ஐயோ கிரிஞ்சு பண்ணாதே மச்சி கிரிஞ்சு பண்ணாதே. நாம சேர்த்து வைக்கும் சொத்து அது மண்ணில் போகும் வெத்து, ஏழசனம் வாழ அது அள்ளி தருவோம். ஊரெல்லாம் கூட்டி ரேடியோவை கட்டி வெட்டு ஒண்ணு போட்டு கத்தி சொல்லு.
ஏசப்பாவை பத்தி சொல்லு. வந்தாரே சொன்னாரே சொன்னதெல்லாம் செஞ்சாரே, வந்தாரே தந்தாரே கேட்டதெல்லாமே.
வந்தாரே சொன்னாரே சொன்னதெல்லாம் செஞ்சாரே, வந்தாரே தந்தாரே கேட்டதெல்லாமே.
சொன்னாரே சொன்னதெல்லாம் செஞ்சாரே, வந்தாரே வந்தாரே கேட்டதெல்லாமே. வந்தாரே சொன்னாரே சொன்னதெல்லாம் செஞ்சாரே, வந்தாரே வந்தாரே கேட்டதெல்லாமே. அடியே தங்க மக எங்க ராசாவே, வழிய சொல்லி தர வந்த வாத்தியே, அன்ப கொட்டி தர வந்த உசுரே, மனசு பூரா இப்ப உங்க நினைப்பே.
நீங்க வந்ததும் மனச தொட்டதும் சேட்ட வாழெல்லாம் சுருட்டி வச்சேனே. அடியே சித்தப்பு கொஞ்சம் சட்டப்பு சேட்ட வேணாம்பு நெருங்கும் பொல்லாப்பு.
அடியாதே கண்ண மூடி பாத்திருந்த புதி கொட்டு சந்தோஷம்.
கொளுத்துங்கடா வெட்டு தெரிக்கணும்டா பாட்டு, எங்க அப்பனோட ரூட்டு எப்போதுமே வெயிட்டு. கொளுத்துங்கடா வெட்டு தெரிக்கணும்டா பாட்டு, எங்க அப்பனோட ரூட்டு எப்போதுமே வெயிட்டு. கொளுத்துங்கடா வெட்டு தெரிக்கணும்டா பாட்டு, எங்க அப்பனோட ரூட்டு எப்போதுமே வெயிட்டு. கொளுத்துங்கடா வெட்டு தெரிக்கணும்டா பாட்டு, எங்க அப்பனோட ரூட்டு எப்போதுமே வெயிட்டு.
அடியாதே கண்ண மூடி பாத்திருந்த புதி கொட்டு சந்தோஷம்.
கொளுத்துங்கடா வெட்டு தெரிக்கணும்டா பாட்டு, எங்க அப்பனோட ரூட்டு எப்போதுமே வெயிட்டு. கொளுத்துங்கடா வெட்டு தெரிக்கணும்டா பாட்டு, எங்க அப்பனோட ரூட்டு எப்போதுமே வெயிட்டு. கொளுத்துங்கடா வேட்டை தெரிக்கணும்டா ரூட்ட புடிச்சுக்கோடா. தகிட தகிடடா வேட்டை கொளுத்துங்கடா வேட்டை தெரிக்கணும்டா ரூட்ட புடிச்சுக்கோடா.
சூப்பர், நல்லா தான் கரங்களை தட்டுங்களேன். ஏன் ஒரு மாதிரி கரங்களை தட்டுறீங்க? அவர் சொன்னா கண்டிப்பா செய்வார். அல்லேலூயா. அவர் சொன்னா செஞ்சு முடிப்பார். அதை தான் ஆட்டமா ஆடி காமிச்சிருக்கிறாங்க.